தனியார் மயமாக்கலை கைவிட வேண்டும் என்பன உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பாக போராடிய 200-க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டனர். இதனால் பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் பரபரப்பு ஏற்பட்டது.
எங்களுக்கு வீடு இல்லையா, 5 மாசம் வேலை இல்லையா, எங்களுக்கு வேலை இல்லை, சம்பளம் இல்லை. எங்க வேலை எங்களுக்கு சம்பளம் தான் கேட்கறோம் ஐயா. நாங்க எதுவும் கேட்கல ஐயா. நாங்க பட்டு சாவுறோம் ஐயா, முடியல சுகர் ஐயா, மாத்திரை போட காலையில ஏறணுங்க ஐயா. இப்பதான் ஐயா விட்டாங்க, திருப்பி இங்கவும் வந்தாங்க ஐயா. அப்ப நாங்க எங்க தான் போறது?
தனியார் மயன்றது வந்து அடுத்த கார்பரேட் கம்பெனி கொள்ளாடி கூடாது. நாங்க உங்களுக்கு வாரிசா இருக்க தான் நாங்க விரும்புறோம். சென்னை மாநகராட்சிக்கு தான் நாங்க இந்த தனியார் மயத்தை கைவிட்டு எங்களை உங்க புள்ளியா நினைச்சு இந்த மாநகராட்சி வாரிசா இந்த சென்னப்ப நாயக்கன் பட்டணத்துல பிறந்த இந்த சென்னை வாசி மக்களா நாங்க கேக்குறோம் ஐயா. உங்களை கையெழுத்து கும்பிட்றோம், எங்களுக்கு பணிகளை கொடுங்க ஐயா. திரும்பி.
கவுன்சிலரோ எம்எல்ஏயோ இவங்களெல்லாம் நாங்கள் பார்த்து நாங்கள் ஓட்டு போடல. நாங்கள் வந்து உங்களை பார்த்து நீங்கள் கொடுத்த வாக்குறுதி பார்த்து தான் உங்களை உட்கார வச்சோம். அதனால நீங்களே நீங்கள் நேரடியாக வந்து எங்களுக்கான தீர்வை நீங்கள் செஞ்சு கொடுக்குமாறு உங்களை நான் தாழ்மையிட மக்கள் தொழிலாளர்கள் சார்பாக உங்ககிட்ட நான் கேட்டுக்கொள்கிறேன்.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.